அடுத்த நிகழ்வாக மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய திரு சேமா வேலுச்சாமி ஐயா அவர்களை சிறப்புரையாற்றுமாறு மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
பெருமைக்குரிய நமது மண்ணில் காமாட்சிபுரம் ஆதீனத்தில் நடைபெற்று கொண்டிருக்கின்ற முப்புராளருடைய தலைவர் அவர்களே, இந்த நிகழ்ச்சி இன்று அருள்மிகு சிவலிங்கேஸ்வரர் அடைவதற்கு பின்னர் இன்று பொறுப்பேற்று இந்த பணியை நமது மண்ணில் உருவாக்கப்பட்ட காமாட்சிபுரம் ஆதீனத்தை தொடர்ந்து சிறப்பாக பணியாற்றுவதோடு பல்வேறு நாடுகளுக்கு சென்று ஆன்மீக பணியையும் சிறப்பாக பணியாற்றி கொண்டிருக்கின்ற அன்புக்குரிய சுவாமிகள் பஞ்சலிங்க சாமி அவர்களே, இந்த தொகுதியுடைய மக்களுக்காக இரண்டாவது முறை சட்டமன்ற பொறுப்பேற்று மக்கள் பணியை தன்னுடைய பணி என்று சிறப்பாக மக்களோடு மக்களாக பணியாற்றி கொண்டிருக்கின்ற சட்டமன்ற உறுப்பினர் திரு கந்தசாமி அவர்களே, இந்த நிகழ்ச்சியை சிறப்பிக்கின்ற வகையில் தொடர்ந்து இந்த சூலூர் பகுதியினுடைய மண்ணுக்கு, கொங்கு மண்டலத்துக்கும் தமிழகத்துக்கும் பெருமை சேர்க்கின்ற வகையிலே தன்னுடைய எழுத்தாற்றல், அதே போன்று கதை, பாடல்கள் போன்ற ஆன்மீக பணியிலும் கலைத்துறையிலும் தனக்கென்று ஒரு பாணியை அமைத்து இன்று சிறப்பாக பணியாற்றி பெருமைக்குரிய தீரன் சின்னமலையருடைய வரலாற்று புத்தகத்தையும் இன்று வெளிவிட்டு அரங்கேற்றிருக்கின்ற அன்புக்குரிய என்னுடைய மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய கலைப்புத்தன் அவர்களே, அன்புக்கும் மரியாதைக்கும் உரிய நிகழ்ச்சியிலே கலந்து இன்று பாராட்டுதல் பெரு வருகின்ற இந்த தீரன் சின்னமலையுடைய அங்கு மடம் அமைப்பதற்கு அந்த தியாகியினுடைய மடத்தை அனுப்பதற்கு நிலம் வழந்த அன்புக்கு மரியாதைக்கு உரிய பெருமைக்குரிய காலந்தொட்டும் போட்டக்கூடிய ஒரு நல்ல பணியை செய்திருக்கின்ற அன்புக்குரிய தமிழ் திரு உத்தமியம்மாள் அவர்களே, அன்புக்குரிய நிகழ்ச்சியிலே கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற சிலை வடிவித்தந்த அன்புக்குரிய திரு ரூட்ஸ் ராமசாமி அவர்களே, அன்புக்கு மரியாதைக்கும் உரிய இந்த காமாட்சிபுரம் ஆதீனத்தோடு இணைந்து தன்னுடைய தொழிலையும் இந்த பணியிலும் தொடர்ந்து இன்று வரை சிறப்பாக பணியாற்றி மட்டுமல்ல, நமது மண்ணுக்கு ஒரு இயக்கியாக தானாக சொந்த உணர்வோடு இன்று இயற்கை உரத்தை செய்து பல்வேறு நாடுகளுக்கும் மாநிலங்களுக்கு அனுப்பி கொண்டிருக்கின்ற பெருமைக்குரிய இயற்கை விஞ்ஞானி மயில்சாமி அவர்களே, கோபாலகிருஷ்ணன் அவர்களே, வரவேற்பு நல்கிய இந்த மடத்தினுடைய தொடர்ந்து பணியாற்றி கொண்டிருக்கின்ற திரு பெரியவர் நடராஜ் அவர்களே, அன்புக்குரிய திரு கருப்பணர் அவர்களே, அன்புக்குரிய நிகழ்ச்சியிலே கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற அன்புக்குரிய பார்த்திபன் அவர்களே, சகோதரி மனோரமணி அவர்களே, அன்புக்குரிய தம்பி ஆறுமுகம் அவர்களே, பெரியசாமி அவர்களே, வினோத் அவர்களே, வருகின்றிருக்கின்ற இந்த தீரன் சின்னமலையினுடைய நிலத்துக்கு ஆழ்குழாய் அமைக்கு நிதி தந்த அன்புக்குரிய சகோதரர்களே, அன்புக்குரிய கவுன்சிலர் அன்புக்குரிய தம்பி, அன்புக்குரிய சகோதரர் பெரு முருகேஷ் அவர்களே, கந்தனார் அவர்களே, பெரியசாமி அவர்களே, மற்றும் இங்கு நிகழ்ச்சியிலே கலந்து சிறப்பதற்காக வந்திருக்கின்ற அத்தனை பேருக்கும் முதற்கண் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று தீரன் சின்னமலையினுடைய விழா புத்தகம் வெளியிடக்கூடியவரும் அதே போன்று தீரன் சிலை அமைப்பதற்கும் அந்த மண்டபம் அமைப்பதற்காக அரும்பாடுபட்டவர் திரு நம்மோடு வாழ்ந்து இருக்கின்ற சிவலிங்கேஸ்வரர். அவர் பேசும்போதெல்லாம் அதை எப்போதாவது பேசினாலும் கூட அதை குறிப்பிட்டு சொல்லுவார். அதே போன்று அதுக்கு ஊக்கம் கொடுக்கக்கூடிய அளவிலே புலமைப்பித்த கலைப்பத்தன் அவர்களும் அந்த தீரன் சின்னமலையுடைய வரலாற்றை அவர்கள் செய்திகளாக வெளியிடுகின்ற பொழுது அதை தொகுப்பாக செய்ய வேண்டும் என்று காமாட்சிபுரம் ஆதீனம் சிவலிங்கேஸ்வரர் அவர்கள் அவருடைய வேண்டுதலுக்கிணங்க புத்தகத்தை வடித்தார்கள். இதற்கெல்லாம் மேலாக அந்த இடத்தை தேர்வு செய்து செல்லும் பொழுது அன்புக்குரிய திரு மயில்சாமி அவர்களை பேசும் பொழுது கூறினார்கள், அதாவது 100 ஆண்டு காலமாக அடிமையாக ஆங்கிலேயர்களிடம் இருந்த உயிரிழந்து உடமை இழந்து நம்மை போன்ற நூற்றுக்கணக்கான ஆண்டுகளில் நம்முடைய மூதாதையர்கள் உயிரிழந்து உடமையிழந்து பெற்ற சுதந்திரம் தான் இந்த சுதந்திரம். அந்த சுதந்திரத்தினுடைய கொடுமைகளில் அதை தற்காப்பதற்காக போராடியவர்களை இன்னும் நாம் எப்படி நம்முடைய தாய் தந்தை மூத்தவர்களை வணங்குவதோ அதே போன்று இந்த நாட்டை காப்பாற்றியவர்கள், இந்த நாட்டுக்கு சுதந்திரமாகுவதற்காக கஷ்டப்பட்டவர்கள், நாம் சுயமாக இங்கு பேசுவதற்கும் உணவதற்கும் அதே போன்று அமர்ந்து இன்று ஒன்று கொண்டு கூடி பேசுவதற்கு ஒரு வாய்ப்புக்கு வித்துட்டவர் தான் இந்த தீரன் சின்னமலை அவர்கள். அந்த வரலாறுகளெல்லாம் புதைந்து அதையெல்லாம் இன்று மதிக்கக்கூடிய இளைஞர்கள் இன்றெல்லாம் இல்லாத நிலைமை, அவளுக்கு அதை பற்றியே தெரியாத நிலைமை இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த நிலைமையில் இதுபோன்று புலமைப்பித்தாட்டும் அன்புக்குரிய உத்தமதி போன்றவர்கள், அன்புக்குரிய காமாட்சிபுரி ஆதீனம் போன்றவர்களெல்லாம் எடுக்கக்கூடிய முயற்சிகளுக்கு சட்டமன்ற உறுப்பினராகட்டும் நானாகட்டும் அதிலே உங்களில் ஒருவராக நாங்கள் கலந்து கொண்டு செய்வதிலே உங்களிலும் பங்கு கொள்ள வேண்டும் என்ற உணர்வு எங்களுக்கு இருக்கின்றது என்பதை மட்டும் தான் சொல்கின்றேன். இன்று எல்லோருமே சென்னையில் இருந்தோம். எல்லோருமே சென்னையிலிருந்து நேற்று இரவு 7-8 மணிக்கு தான் எங்களுக்கு அந்த கூட்டமே முடியுது. முடிஞ்சதுக்கு பின்னாடி அவர் பாட்டு வந்தார், நான் என் பாட்டில் வந்துருக்கிறேன். இப்போ எல்லாருமே கடைசி இது வந்து கலந்து கொள்ள வேண்டும் என்ற ஆர்வத்தோடு வந்தனுடைய நோக்கமே இது நம்மளுக்கு வெளிப்படுத்த வேண்டும். இந்த கூட்டம் பத்தாது. இந்த தீரன் சின்னமலையுடைய இது, இதனுடைய மடம், இதனுடைய வளர்ச்சி, இதுக்கு என்ன செய்ய வேண்டுமோ எங்களால் முடிந்த அளவுக்கு சட்டமன்ற உறுப்பினராகட்டும் நானாகட்டும் செய்கின்றோம். அதற்கு நீங்கள் என்னென்ன முயற்சி எடுப்பீர்களோ அதை ஆர்வத்தோடு நீங்கள் செய்யுங்கள். நாங்கள் உங்கள் பின்னர் இருக்கின்றோம் என்பதை மட்டும் இந்த நேரத்தில் தெளிவாக சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். இது எதுக்கென்று சொன்னால், இப்போ நாம் இவ்வளவு கஷ்டத்தை இவ்வளவு விவரங்களை எல்லாம் இன்னும் தெரியாத இளைஞர்கள் வருங்கால சந்ததி இருக்கிறார்கள். முதல் அவர்களெல்லாம் திசை திரும்பி வேறொரு சிலைக்கு செல்வதற்கு முன்னர் அவர்களெல்லாம் தடுக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு வழிகாட்டில்தான் இந்த நிகழ்ச்சிகளும் இந்த புத்தகங்களும் இருக்கின்றது என்பதை இந்த நேரத்தில் நான் நினைவெடுத்து கண்டுபிட்டேன். அந்த வகையில் உண்ண உணவும் கூட பசியோடு 2 மணி நேரம் நீங்கள் வயசான காலத்தில் இருந்தாலும் கூட வருங்கால சந்ததிக்கு நீங்கள் செய்யக்கூடிய பணி புலமைப்பு கலைப்புத்தனாகட்டு அல்லது காமாட்சிபுரி ஆதீனமாகட்டு அன்புக்குரிய சகோதரி உத்தமதியாகட்டு செய்யக்கூடிய நீங்கள் போர்வெல் போட்டவங்களாகட்டு இதுக்கு நிதி கொடுத்தவர்களாகட்டு அதே போல் சகோதரர் அரிமா மயில்சாமி ஆகட்டு இதெல்லாம் செய்யனுடைய நோக்கமே நாம் வருங்கால இந்த நாட்டினுடைய இந்தியா உலகத்தில் ஒரு அமைதி, ஒரு வருங்கால சந்ததிகள் வளமாக இருக்க வேண்டும், அவர்களுக்கு நல்வழி காட்ட வேண்டும். அதுபோன்ற இவர்கள் குடும்பத்தையே இழந்து இன்று தானே தன்னுடைய மண்ணை காப்பாற்றுவதற்காக பாடியவர்களை பாடுபட்டவர்களை விட்டு கொடுக்கக்கூடிய மனப்பான்மையை இந்த வருங்கால சந்ததிக்கு காட்டக்கூடிய நிகழ்வைத்தான் இது எல்லாம் காட்டுகின்றது. அதை நாம் வெளிப்படுத்த வேண்டும் என்று தெரிவித்துக் கொண்டு இந்த நிகழ்ச்சியில் தொடர வேண்டும். அதுக்கான எந்த முயற்சி எடுக்கக்கூடிய நாங்களும் உறுதியாக இருப்போம் என்று தெரிவித்துக் கொண்டு இதுக்கெல்லாம் உதவியாக இருந்த அத்தனை பேருக்கும் மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொண்டு காமாட்சிபுரி ஆதீனம் சட்டமன்ற அவர்கள் குறிப்பிட்டது போல, அன்புக்குரிய திரு மயில்சாமி அவர்கள் குறிப்பிட்டது போல, இந்த சுவாமி பஞ்சலிங்க சுவாமி அவர்கள் காமாட்சிபுரம் சோலிங்கீஸ்வரர், நான் இந்த ஊராட்சியுடைய சேர்மனாக இருக்கிறேன், 86ல் சேர்மனாக இருக்கிறேன். அப்போ அவங்க அப்பா தான் எனக்கு பழக்கம். இவர் சின்ன பையன், இவர் வயசில் சின்னசாக இருந்தாலும் கூட இந்த சிலையை எடுத்து இங்கே வைக்கும் பொழுது இங்கே இருக்கின்ற காமாட்சிபுரத்தில் இருக்கக்கூடிய ஆறுமுகம், இங்கே இருக்கின்ற மறைந்த சண்முகம் போன்றவர்களுக்கெல்லாம், பாலு போன்றவர்களுக்கெல்லாம் தெரியும் எவ்வளோ கஷ்டப்பட்டாங்க. இந்த கோயில் இங்கே நடத்துகிற நிலையம் நிறுத்துறதுக்காக அவங்கள ஊருட்டே வெளியே ஓடுறதுக்காகலாம் முயற்சி எடுத்ததெல்லாம் அன்புக்குரிய கருப்பன் போன்றவர்களுக்கெல்லாம் தெரியும். அப்படி நடராஜர்களுக்கெல்லாம் தெரியும். அப்படி ஒரு முயற்சி எடுக்கும் பொழுது துணிந்து நான் அவளுக்கு ஆதரவாக இருந்தேன் என்பதை நேரத்தில் சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். இது எல்லா மடமும் பேரூர் ஆதீனம் இருக்குது, அதே மாதிரி சரவணம்பட்டி ஆதீனம் இருக்குது. அதெல்லாம் வந்து மடம், அது ஏற்கனவே தொடர்ந்து வழி வழியாக வந்துக்குது. ஆனால் இந்த இடம் காமாட்சிபுரம் நம்ம ஊரில் இருக்கக்கூடிய நம்முடைய பகுதியில் இருக்க ஒரு மடம் தானாக உருவாக்கப்பட்டு சிவலிங்கேஸ்வரரால் உருவாக்கப்பட்ட மடம் என்பதை இந்த நேரத்தில் என்பதை சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். அந்த வகையிலே இளைஞர்களாக இருந்தாலும் கூட பஞ்சலிங்க சுவாமி அவர்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளுக்கு இன்னும் சிறப்பாக அவரெல்லாம் மிஞ்சுகின்ற வகையில் அவர் என்ன எதிர்பார்த்தாரோ அதை செய்கின்ற வகையிலே செஞ்சு கொடுக்கிறார். அதற்கு நாமும் உறுதியாக இருக்க வேண்டும் என்ற நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு வாய்ப்பை கொடுத்து மிக நன்றியும் கூறி விடுகின்றேன். நன்றி, வணக்கம்.
சிறப்புரையாற்றிய மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய திரு சேமா வேலுச்சாமி ஐயா அவர்களுக்கு மிக்க நன்றி. கந்தநாதன் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய திரு கந்தநாதன் ஐயா அவர்களுக்கு மரியாதை செலுத்துகிறார். யாருக்கு? மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய திரு கந்தசாமி ஐயா அவர்களுக்கு திரு மயில்சாமி ஐயா அவர்களும் சாமி ஐயா அவர்களும் மரியாதை செலுத்துகிறார்கள். காலத்தின் அருமை கருதி நூல் மதிப்பீடு மற்றும் சிறப்புரை வழங்க
அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தீரன் சின்னமலை அவர்களுடைய வரலாறும் மற்ற எல்லாவற்றையும் பெரியோர்கள் பேசிவிட்டார்கள். நான் இந்த கூட்டத்தில் நான் பேச வேண்டியது ஒரு சிறு வேண்டுகோள் மட்டும்தான். அண்ணன் எழுதிய தீரன் சின்னமலையில் கொங்கு நாட்டினுடைய வழக்காறுகள் மிக சிறப்பாக இருக்கின்றது. நான் காடம்பாடியில் MDN பள்ளியிலே பயிற்சி ஆசிரியராக இருக்கிறேன். அதிலே தோட்டந்துறவு மிடு நிலம் என்று ஒன்று இருந்தது. என்னோடு பயிற்சியில் இருக்கக்கூடிய அத்தனை ஆசிரியர் பெருமக்களும் கொங்கு நாட்டைச் சேர்ந்தவர்கள். அவரிடம் இதற்கு விடை கேட்டேன், அவர்களுக்கு தெரியவில்லை. அடுத்து பார்த்த ஒரு 70 வயது மதிக்கத்தக்க ஒரு பெரியவர் அவருடைய பேரனை அழைத்து வருகின்ற பொழுது அவரிடம் கேட்டுகின்ற பொழுது மிடு என்பதற்கு நீர்வளமும் நிலவளமும் மிக்கது என்று கூறினார்கள். அந்த அளவுகள் பல இன்று வழக்காறுகளிலிருந்து ஒழிந்துவிட்டது. அதை காப்பாற்றுவதற்கு அண்ணன் போன்ற இப்படிப்பட்ட எழுத்தாளர்கள் அந்த கொங்கு நாட்டினுடைய வரலாற்றுள்ளதாக இருக்கும். அடுத்து அண்ணன் தேவரை பற்றி ஒரு படம் எடுத்தார்கள். அது சிறியதாக இருந்தாலும் அடுத்து மிகப்பெரிய ஆறில் வெளியிட்ட பொழுது அந்த நூலை என்னிடம் கொடுத்தார்கள். இதில் என்ன குறை என்று கேட்டார்கள். அப்பொழுது நான் சொன்னேன், இதில் படிப்பதற்கு மிக கடினமாக இருக்கின்றது, சொற்கள் எல்லாம் வரிசையாக சின்ன எழுத்தில் இருக்குது, பெரியவர்களால் படிக்க முடியாது என்று சொன்னேன். அதை நிவர்த்தி செய்யக்கூடிய அளவிலே இன்றைய தினம் அதை அந்த நூலை பெரிய வடிவில் மிக அற்புதமாக படைத்திருக்கின்றார்கள். அடுத்து சன்னிதானம் அவர்களுக்கு வணக்கம். நான் 20 ஆண்டுகளுக்கு முன்னால் அண்ணன் மயில்சாமி அவர்களுடைய நெருங்கிய நண்பர் சண்முக பாண்டி அவர்களுடைய சித்த மருந்துக்களை சாமி கேட்பார்கள், நான் வந்து கொடுப்பேன். அதை இங்கிருந்து இந்த இடத்திலிருந்து வெளியே கொண்டு போகின்ற பொழுது அதில் இருக்கக்கூடிய வைப்ரேஷனிலே அந்த மருந்து எல்லோருக்கும் குணமாகியது. அந்த அளவுக்கு இந்த சன்னிதானம் உயர்ந்தது. இந்த காலம் கருதி இன்னொரு முறை சந்திக்கலாம். இத்துடன் என்னுடைய நன்றியை தெரிவித்துக்
சிறப்பு நூல் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய திரு சேமா ஐயா அவர்கள் 50 நூல்களும், மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய திரு மயில்சாமி ஐயா அவர்கள் 50 நூல்களும், மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய திரு கந்தசாமி ஐயா அவர்களும் 50 நூல்களை பெற்றுக்கொள்கிறார்கள்.
இன்று நேரம் அதிகமாகிவிட்ட காரணத்தினால் நான் விரிவாக பேச இருக்கிறேன். மதிப்புக்குரிய இந்த கொங்கு நாட்டின் மண்ணிற்கு சொந்தக்காரர்களான நம்முடைய தமிழ் பெருமையை காக்க வந்த மானமுள்ள தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று சூலூர் கலைப்பித்தன் அவர்களுடைய நூல் மதிப்பீடானது நூலானது வெளியிடப்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த நூலினை அவர் நாடக பாங்கில் எழுதியுள்ளார். தீரன் சின்னமலை பற்றி அனைவரும் அறிந்ததுதான். கொங்கு நாட்டின் மாபெரும் வீரன் தீரன். அந்த தீரனை போர்க்குடி மறவரான சூலூர் கலைப்பித்தன் ஐயா அவர்கள் வெளியிடுவது, நூல் வெளியிடுவது ஒரு சிந்தனைக்குரிய பெருமைக்குரிய ஒரு விஷயமாகும்.
இந்த கொங்கு மண்ணில் எத்தனையோ வீரர்கள் மறைந்து போனாலும் நான் இருக்கிறேன், தீரன் சின்னமலை நான் இருக்கிறேன் என்று சொல்லும் வண்ணம் அந்த நூலினை எளிமையாக அழகாக எல்லோரும் படிக்கும் விதத்திலே அவர் எழுதியிருக்கிறார். நான் சென்னிமலையில் 11 ஆண்டு காலம் சேரன் கலை அறிவியல் கல்லூரியில் தமிழ்துறை தலைவராக வேலை பணி செய்திருக்கிறேன். அங்கே நான் கேட்டிருக்கிறேன், சின்னமலை இங்கே தான், தீரன் சின்னமலை வாழ்ந்த இடம் இதுதானவா, அப்படி என்றால் சின்னமலை எங்கே இருக்கிறது என்றெல்லாம் நான் கேட்டிருக்கிறேன். சென்னிமலைக்கு போயிருக்கிறேன், அடிக்கடி சிவன் மலைக்கு போயிருக்கிறேன். ஆனால் அங்கே சின்னமலையை மட்டும் காணவில்லை. இப்படி இந்த மண்ணினுடைய வேர்கள் எல்லாம் இந்த பூமிக்குள் போய்கொண்டே இருக்கிறது. அந்த வேரினை களைந்து களைந்து எடுத்து கொடுப்பது இந்த நாட்டில் பிறந்த ஒவ்வொருவருக்கும் அறிஞர் பெருமக்களினுடைய கடமையாகும் என்பதை உணர்த்துவதற்காகவே இரண்டாவது முறையாக சூலூர் கலைப்பித்தன் அவர்கள் இந்த நூலினை வெளியிட்டிருக்கிறார்கள். முதல் முறைக்கும் இந்த சன்னிதானம்தான் வெளியிட்டிருக்கிறது. இரண்டாவது வெளியீடையும் இந்த சன்னிதானமே வெளியிட்டிருக்கிறது என்று சொல்லும் பொழுது இந்த சன்னிதானத்திற்கும் அவருக்கும் இந்த கொங்கு நாட்டின் வீரர்களுக்கும் இந்த சன்னிதானத்திற்கும் நிறைய தொடர்பு இருக்கிறது என்பதை நம்மால் புரிந்து கொள்ளாமல் இருக்க முடியாது. வளர்கின்ற இந்த சமுதாயத்தில் இளைஞர்கள் வளர வேண்டும். எப்படி தீரன் சின்னமலை இளைஞராக இருந்து கொண்டு கொங்கு நாட்டில் இருக்கின்ற அனைத்து பகுதிகளிலும் சென்று சென்று இளைஞர்களை ஒன்றாக்கி கொண்டு போர்ப்படை திரட்டி அஞ்சாது ஆங்கிலேயர்கள் ஓடும் வண்ணம் செய்திருக்கிறானோ, அப்படி இளைஞர்கள் வளர வேண்டும், வர வேண்டும். இந்த மண்ணானது நாம் விடுதலை பெற்றுவிட்டு நன்றாக இருக்கிறோம் என்று நினைத்து கொண்டிருக்கிறோம். ஆனாலும் உள்ளுக்குள் எங்கே எங்கேயோ யாராவது மறுபடியும் வந்து விடுவார்களோ, நம்முடைய தமிழ் இனத்தை அழித்து விடுவார்களோ, நம் தமிழ் மொழி அழிந்து விடுமோ என்ற பயம் ஒவ்வொருவருக்குள்ளும் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. அந்த வகையில் பல்வேறு கால மாற்றங்களினால் வாழ்ந்து வருகின்ற இந்த சூழலில் மக்கள் எப்படியெல்லாமோ திசை திரும்பி வாழ்ந்து கொண்டு வருகிறார்கள். நம்முடைய நாட்டினுடைய சொந்த வரலாற்றினை, இந்த கொங்கு மண்ணினுடைய வாசத்தினை முழுமையாக அறிந்து கொள்ள இந்த வரலாறுகள் நமக்கு மிகவும் தேவைப்படுகிறது. அந்த வகையில் நம்முடைய சூலூர் கலைப்பித்தன் அவர்கள் இந்த தீரன் சின்னமலை நாடகத்தினை அழகாக 38 காட்சிகளோடு முடித்திருக்கிறார். இந்த நாட்டில் இந்த தேசத்திற்காக பாடுபட்டு இந்த தேசத்திற்காக தியாகம் செய்யக்கூடிய ஒவ்வொரு வீரர்களும் இப்படித்தான் தூக்கில் தொங்க வேண்டுமா என்ற ஒரு சிந்தனையை நமக்கு சொல்லாமல் இருக்க முடியவில்லை. பாரதியாரை போல இந்த சுதந்திரத்தை நாம் கண்ணீர் விட்டு வளர்த்தோம் இல்லையா? செந்நீர் விட்டு வளர்த்தோம், கண்ணீர் விட்டு மட்டும் வளர்த்தவில்லை. இந்த இரத்தத்தை சிந்தித்தான் இந்த சுதந்திரத்தை நாம் பெற்று இருக்கிறோம். அந்த வகையில் இந்த தீரன் சின்னமலையை பற்றி படிக்கும் போதும் அந்த முடிவினை தெரிந்து கொள்ளும் போதும் நம்முடைய கண்களிலே கண்ணீர் வராமல் இருக்க முடியாது. அந்த வகையில் இந்த மண்ணிலே வீரர்களாக இருக்க வேண்டும், இந்த தேசத்தை காக்க வேண்டும், வீட்டை காக்க வேண்டும், எல்லோரையும் காக்க வேண்டும் என்றால் ஒவ்வொருவருக்கும் இந்த துணிவானது மிகவும் அவசியம் என்பதை இந்த நாடகமானது நமக்கு சுட்டி செல்லுகிறது. படிக்கின்ற ஒரு நாடகமாக அமைத்து இந்த கொங்கு மண்ணின் வாசத்துக்கே உரிய முறையில் கொங்கு மக்கள் எப்படியெல்லாம் பேசுகிறார்கள் என்ற வகையில் அழகாக இந்த நாடகத்தை எழுதி கொண்டிருக்கிறார் சூலூர் கலைப்பித்தன் அவர்கள். அவர்களுடைய எழுத்துக்கள் அவருடைய அனுபவத்தை சொல்லுகின்றன. அந்த அனுபவத்தின் வாயிலாக இந்த நாட்டில் ஆண்கள் மட்டுமே வீரம் மிகுந்தவர்கள் என்பது மட்டுமல்ல, இந்த பெண்களில் மனதிலும் வீரம் என்பது நிறைய இருக்கிறது என்பதை அங்கங்கே சுட்டிக்காட்டி நம்முடைய பெண்கள் மானமுள்ள பெண்கள், கற்பு உடைய பெண்கள், மானத்திற்காக தங்களுடைய உயிரையும் விடுவார்கள், நாணத்திற்காக உயிரையும் விடுவார்கள் என்று சங்கம் வளர்த்த அகத்தையும் புறத்தையும் இந்த நாடகத்திலே அழகாக சுட்டி காட்டி இருக்கிறார். அத்தகைய பலவித கருத்துக்களை, இந்த மண்ணினுடைய மரபுகளை அழகாக எடுத்து சொல்லி அத்தனை உள்ளங்களையும் கொள்ளை கொண்டிருக்கிறார். அத்தகைய நூலை நாம் எல்லோரும் படித்து மற்றவர்களையும் படிக்க செய்வோம் என்று சொல்லிக்கொண்டு அனைவருக்கும் வாழ்த்தினையும் வணக்கத்தினையும் சொல்லிக்கொண்டு விடைபெறுகிறேன்.
சக்தி லக்ஷ்மி மகாசக்தி வாணி மகாசக்தி அங்காளி மகாசக்தி அகிலாண்டகோடி பிரம்மாண்ட நாயகி அன்னை அங்காள பரமேஸ்வரனுடைய திருவருளாலும் கோவை காமாட்சிபுரி ஆதீனம் ஞானகுரு சாக்த ஸ்ரீ சிவலிங்கேஸ்வரர் சுவாமிகளுடைய அருளாசியுடனும் இங்கு அமர்ந்திருக்கும் இரண்டாம் குருமுகா சன்னிதானம் அவருடைய ரூபமாகவே ஞானகுருவாகவே இங்கு அமர்ந்திருக்கும் எங்களுடைய சாக்த ஸ்ரீ பஞ்சலிங்கேஸ்வரர் சுவாமிகளுடைய நல்ல ஆசையுடனும் காமாட்சிபுரி ஆதீனம் மற்றும் சூலூர் தமிழ்ச் சங்கத்தினுடைய 16ஆம் ஆண்டு தொடக்க விழா மற்றும் பொங்கல் விழா, சங்ககிரி கோட்டை தீரன் சின்னமலை நினைவிடம் நிலதானம், தீரன் சின்னமலை சிலை வடிவமைப்பு, கொடையாளர்களுக்கான நன்றி பாராட்டு முப்பெரும் விழாவானது மிக சிறப்பான முறையில் நடைபெற்றது. இந்த விழாவிற்கு வருகின்றிருக்கும் ஆண்டோர்களும் சான்றோர்களும் மேடையில் அமர்ந்திருக்கும் அனைவருக்கும் எங்கள் சூலூர் தமிழ்ச்சங்கம் மற்றும் காமாட்சிபுரி ஆதீனத்தின் சார்பாக எங்களுடைய அன்பு கலந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த விழாவிற்கு தலைமை தாங்கிக் கொண்டிருக்கும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய அருட்பணி அன்னை சேவரத்னா டாக்டர் வள்ளியம்மையாம் அவர்களுக்கு எங்களுடைய நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். வரவேற்புரை வழங்கிய திரு மிஸ்ரா நடராஜன் அவர்களுக்கு எங்கள் நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். கடவுள் வாழ்த்து மற்றும் தமிழ்தாய் வாழ்த்து பாடிய தமிழ் திரு செந்தில்குமார் அவர்களுடைய அமுதராகம் இசைக்குழு நண்பர்கள் அனைவருக்கும் எங்கள் சூலூர் தமிழ் சங்கத்தின் சார்பாக நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். இங்கு சிறப்பான முறையில் நூல் வெளியீட்டினை செய்து வாழ்த்துரை வழங்கிய போற்றுதலுக்கும் பாராட்டுதலுக்கும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய முன்னாள் மேயர் மற்றும் முன்னாள் மாண்புமிகு அமைச்சர் மற்றும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் திரு சேமா வேலுச்சாமி அவர்கள் ஐயா அவர்களுக்கும் எங்களது நெஞ்சார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்று நூல் பெற்று அதற்கு வாழ்த்துரை வழங்கிய சூலூர் சட்டமன்ற உறுப்பினர் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் பாராட்டுதலுக்கும் உரிய மாண்புமிகு VP Kandasamy ஐயா அவர்களுக்கும் எங்கள் நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். நூல் மதிப்புரை வழங்கிய தமிழ் திரு நாகரத்தினம் அவர்களுக்கும் தமிழ் திரு பிரேமா அவர்களுக்கும் தமிழ் திரு கோபாலகிருஷ்ணன் அவர்களுக்கும் எங்கள் நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த தீரன் சின்னமலை நினைவிடம் சங்ககிரி கோட்டை நிலதானம் வழங்கிய தமிழ் திரு உத்தமி அம்மாள் அவர்களுக்கு எங்கள் நெஞ்சார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். தீரன் சின்னமலை கற்கோயிலுடைய அன்பளிப்பு வழங்கிய பல நல்ல சேவைகளை செய்து கொண்டிருக்கும் போற்றுதலுக்கும் பாராட்டுதலுக்கும் உரிய இயற்கை விஞ்ஞானி அரிமா டாக்டர் மயில்சாமி அவர்களுக்கு எங்கள் நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். இங்கு அருளை வழங்கிய எங்களுடைய இரண்டாம் குருமகா சன்னிதானம் சாக்த ஸ்ரீ பஞ்சலிங்கேஸ்வர சாமி அவர்களுக்கும் எங்களது நெஞ்சார்ந்த நன்றியினை சூலூர் தமிழ் சங்கத்தின் சார்பாக சேர்த்துக் கொள்கிறோம். எங்களுடைய 18 வயது இளைஞர் சூலூர் கலைப்பித்தன் ஐயா அவர்கள் அன்பிலே உயர்வு இருக்கிறது, பண்பிலே பாசம் இருக்கிறது, கட்டளையிலே ஒழுக்கம் இருக்கிறது, இரக்கத்திலே இன்பம் இருக்கிறது, இனிமையிலே மனித நேயம் உள்ள எங்களுடைய 18 வயது இளைஞர், அவரை நாங்கள் அப்படித்தான் கூப்பிடுவோம். மிக ஒரு அற்புதமான மனிதர். அவர் எழுதிய நூட்கள் ஏராளம். அவருடைய வாழ்த்த எங்களை யாருக்கும் வயதில்லை, வணங்குகிறோம். சுவாமியுடன் மிக நெருக்கமாக தொடர்புடையவர். அவர் பாருங்க, இன்னைக்கு அவருடைய ஏஜில் நம்மளை இப்போ இருக்குப்பான்னு எங்களுக்கு தெரியாது. அவருடைய அர்ப்பணிப்பு ரொம்ப இந்த திருப்பணிக்கு ரொம்ப அதிகமாக செஞ்சுருக்கார். எண்ணற்ற புத்தகங்களை எழுதியிருக்கார். நம் சாமியோட மிக நெருக்கமாக இருந்திருக்கார். அப்பேற்பட்ட அத்தகைய பெருமைக்குரிய எங்களுடைய சூலூர் கலைப்பத்தனையா அவர்களுக்கு எங்கள் மீண்டும் சூலூர் தமிழ்ச் சங்கத்தின் சார்பாகவும் கோவை காமாட்சிபுரி ஆதீனம் சார்பாகவும் எங்களுடைய ஞானகுரு பஞ்சலிங்கேஸ்வர சாமியுடைய சார்பாகவும் நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். இங்கு வருகின்றிருக்கும் ஆண்டோர்களுக்கும் சான்றோர்களுக்கும் மிக மிக கோடான கோடி நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த விழாவினை நம்ம மதிப்பிற்குரிய மேயர் ஐயா அவர்களும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் கூறியது போல மிக பிரம்மாண்டமாக அனைத்து இளைஞர்களும் சான்றோர்களும் பெரியோர்களும் இந்த பூ உலகமே அறியும் வண்ணம் மிக பெரும் விழாவாக எடுத்து தீரன் சின்னமலை ஐயா அவர்களுடைய சிறப்பினை இவ்வுலகம் அறிய வருங்கால சந்ததியிற்கும் ஆண்டோர்களும் இளைஞர்கள் அனைவருமே அதை பற்றி அறிந்து அவருடைய வரலாற்றை படித்து அனைவரும் சிறப்புடன் வாழ வேண்டும் என்ற எண்ணத்துடன் மீண்டும் ஒரு மிகப்பெரிய விழாவாக எடுக்க வேண்டும் என்ற கோரிக்கையை ஐயா அவர்களிடம் நாங்கள் வைக்கிறோம். நன்றி ஐயா. அனைவருக்கும் எல்லாம் நிறைவாகட்டும்.